ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே முத்தழகு அவங்களோட அம்மா வீட்டில் மருது கூடையும் தமிழ் கூடையும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கமும் அஞ்சலி முத்தழகு மேலே இருக்க ஈகோவால மீனாட்சி பாப்பாக்கு தாய்ப்பாலே கொடுக்க மாட்டேன், அதுவும் அந்த முத்தழகோட பாலை நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால ஸ்வர்ணமும் ரொம்பவே கவலையோட இந்த விஷயத்த ஸ்வேதா கிட்ட சொல்ல உடனே ஸ்வேதாவும் பிறந்த குழந்தைங்களுக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பால் கொடுத்தே ஆகணும், அது மட்டும் இல்லாம பால் கொடுக்காம இருந்தா அந்த குழந்தைங்க ரொம்பவே வீக் ஆயிடுமேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட உடனே ஸ்வர்ணமும் ஸ்வேதா ஒரு டாக்டரா இருக்கனால குழந்தை ரொம்பவே தெம்பா இருக்கிறதுக்காக குளுக்கோஸ் வாட்டர் மாதிரி ஏதாவது கலந்து எடுத்துட்டு போய் கொடுக்குறியான்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வேதாவும் அந்த வாட்டரை ரெடி பண்ணி அதை மீனாட்சி பாப்பாக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட மீனாட்சி பாப்பா இப்ப என்ன பண்ற, அவ பால் ஏதாவது குடிச்சாலான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட அஞ்சலியும் நீங்க எதுக்காக என்னோட குழந்தைய பத்தியே பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் குழந்தைய பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம ஸ்வேதாவை திட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்வேதாவோ குழந்தையோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்காக உடனடியா போயிட்டு தொட்டில அஞ்சலி தூங்கிட்டு இருக்கதா சொன்ன மீனாட்சி பாப்பாவை பாக்கிறதுக்காக போய் அங்க தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்க மீனாட்சி பாப்பாவை செக் பண்ணி பார்க்கும்போது தான் ஸ்வேதாக்கு தெரிய வருது குழந்தை தூங்கல மயக்கத்துல இருக்குன்னு. உடனே இதனால ரொம்பவே ஷாக்கான ஸ்வேதாவும் குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஸ்வர்ணத்துக்கிட்ட சொல்றதுக்காக போறாங்க. அப்போ இதை கவனிச்ச ரெஜினாவும் அஞ்சலியை செம்மைய திட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம நான் அப்பவே உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்ன குழந்தை விஷயத்துல வீணா விளையாடாதன்னு, ஆனா இப்ப பாரு அந்த குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு, நம்ம இப்ப வேற என்ன பண்ண போறோம்னு தெரியலன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கும்போது அங்க ஓடி போன ஸ்வேதாவும் மீனாட்சி பாப்பா மயங்கி இருக்கிறத ஸ்வர்ணத்துக்கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வர்ணமும் ரொம்பவே பதட்டத்தோட அஞ்சலியோட ரூம்க்கு ஓடி வந்து தொட்டில ரொம்பவே மயக்கத்துல படுத்திருக்க மீனாட்சி பாப்பாவை தூக்கி மடியில வச்சுட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்போ அங்க வந்த தனமும் நம்மளோட குழந்தை இவ்வளவு கஷ்டப்படுதேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா ஸ்வேதாவோட போனுக்கு மீனாட்சி பாப்பா எப்படி இருக்காங்கன்றதை விசாரிக்கிறதுக்காக முத்தழகு கால் பண்ணவே உடனே அந்த போன் காலை அட்டன் பண்ண ஸ்வேதா கிட்ட முத்தழகு வார்த்தைக்கு வார்த்தை மீனாட்சி பாப்பா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பத்தியே விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி அஞ்சலியை விட முத்தழகு மீனாட்சி பாப்பா மேல இவ்வளோ பாசமா இருக்கிறத பார்த்துட்டு ஸ்வேதா ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் மீனாட்சி பாப்பாவோட நிலைமையை எப்படி முத்தழகாக்கா கிட்ட சொல்றதுன்னு சொல்லிட்டு தயக்கத்திலே நின்னுட்டு இருக்கும்போது அந்த பக்கம் ஸ்வர்ணமும் குழந்தை அசைவே இல்லாம படுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு இன்னுமே பதட்டப்பட்டு ஸ்வேதா கிட்ட, ஸ்வேதா இங்க பாரு குழந்தை கொஞ்சம் கூட அசைய மாட்டேங்கிறா, இவ ரொம்பவே மயக்கத்துல இருக்கா போல, ரொம்பவே வீக்கான மாதிரி தெரியுதுன்னு சொல்லி சொல்ல உடனே அதை போன் கால்ல கேட்ட முத்தழகும் ஸ்வேதா கிட்ட ரொம்பவே பதட்டப்பட்டு என்னாச்சு ஸ்வேதா, மீனாட்சி பாப்பாவை பத்தியே பேசிட்டு இருக்காங்க அத்தை, என்னாச்சு பாப்பாக்கு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வேதாவும் மீனாட்சி பாப்பா இருக்கிற நிலைமைய சொல்றது மட்டும் இல்லாம பாப்பா ரொம்ப நேரம் பால் குடிக்காதனாலதான் பசியில மயங்கி இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை கேட்டுட்டு முத்தழகு செம்ம ஷாக்ல அப்படியே போன் காலை கட் பண்ணவே ஸ்வேதாவும் மறுபடியும் முத்தழகுக்கு கால் பண்ணலான்னு பார்த்தா ஆனா இந்த பக்கம் மீனாட்சியோட நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கிறத பார்த்துட்டு முதல்ல மீனாட்சியை கவனிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குளுக்கோஸ் தண்ணி எல்லாம் கொடுக்கறதுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா பாப்பா எதையுமே குடிக்கிற மாதிரி தெரியல, ஏன்னா அந்த மாதிரியான ஒரு மயக்கத்துல குழந்தை கிடக்கவே உடனே இதை பார்த்துட்டு ஸ்வர்ணமும் இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஸ்வேதா கிட்ட கேட்க உடனே ஸ்வேதாவும் பேசாம நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலாமான்னு சொல்லி சொல்ல உடனே பக்கத்துல பதற்றத்தோட நின்னுட்டு இருக்க தனமும் ஆமாமா சீக்கிரமா குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்க உடனே அஞ்சலியும் எப்பவும் போலயே அதே ஈகோவோட நானே என் குழந்தைய கூட்டிட்டு போய்க்கிறேன், யாரும் என்னோட குழந்தைக்கு அக்கறைலாம் காட்ட தேவையில்லன்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்குறதுக்காக வரும்போது அப்ப ஸ்வர்ணம் இதுக்கு மேல இந்த குழந்தைய நீ தொட்ட அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது, ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்பி போயிடு, ஏன்னா இந்த குழந்தையோட நிலைமைக்கு நீ தான் காரணம். நீ மட்டும் ஒருவேளை இதுக்கு முன்னாடி நான் எடுத்துட்டு வந்த பாலை மீனாட்சிக்கு கொடுத்திருந்தா இந்நேரத்துக்கு மீனாட்சி ரொம்பவே நல்லபடியா இருந்திருப்பா. ஆனா நீ உன்னோட ஈகோவால இவளை பட்டினி போட்டுட்ட, நீலாம் இவளுக்கு தாயா இருக்க தகுதியே கிடையாதுன்னு சொல்ல சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் என் பொண்ணுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு மறுபடியும் முட்டாள்தனமா பேச உடனே ஸ்வேதாவும் போத நிறுத்துங்க, இதுக்கப்புறமா ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னீங்க நானே பார்க்க மாட்டேன், இருக்கிற ஆத்திரத்துல உங்களை அடிச்சாலும் அடிச்சிருவேன்னு சொல்லிட்டு கோவத்துல மிரட்ட உடனே இதை கேட்ட அஞ்சலி என்ன ஸ்வேதா வாய் நீளுதுன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதாவோ நான் அப்படிதான் பேசுவேன், ஏன்னா நீங்க நடந்துக்கிற விதம் எல்லாமே அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கத்த நம்ம குழந்தைய உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க உடனே சொர்ணமும் குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போகும்போது அப்ப கரெக்டா முத்தழகு பூமியும் வந்து நிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ஸ்வேதா செம்மையே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம நீங்க இவ்வளவு சீக்கிரம் இங்க எப்படி வந்தீங்கன்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் அதை பத்தி எல்லாம் இப்ப பேச டைம் கிடையாது, நீ சீக்கிரமா குழந்தைய கொடு, அவ பசியில தானே மயக்கம் போட்டிருக்கா, நான் அவளோட பசியை ஆத்த ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இவ்வளவு நேரம் பசி மயக்கத்துல இருந்த மீனாட்சியும் முத்தழகோட குரலை கேட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா சுய நினைவுக்கு வர்ற மாதிரி தெரியவே உடனே ஸ்வேதாவும் இந்த விஷயத்த ஸ்வர்ணத்துக்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமா முழிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்போ முத்தழகு அக்கா கிட்ட அவ பால் குடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா ஸ்வர்ணத்துக்கிட்ட இருந்து குழந்தைய வாங்கி முத்தழகு கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க அஞ்சலியும் இதுக்கப்புறமா முத்தழகோட பாலை தன்னோட குழந்தைக்கு கொடுக்க கூடாதுன்ற முடிவுல இருக்கனால ரொம்பவே கோவத்தோட மறுபடியுமே மீனாட்சி பாப்பாவோட நிலைமையை கொஞ்சம் கூட யோசிக்காம முத்தழக தடுக்கிறதுக்காக வராங்க. ஆனா அஞ்சலி இதை தடுக்கிறதுக்காக போறாங்கன்றதை கவனிச்ச ரெஜினாவும் உடனடியா அஞ்சலியோட கையை பிடிச்சு தடுத்து நிறுத்தது மட்டும் இல்லாம அவங்கள தனியா கூப்பிட்டுட்டு எங்கேயோ போறாங்க. அப்ப இதை கவனிச்ச தனமும் அவங்க அப்படி எங்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் முத்தழகு மீனாட்சி பாப்பாக்கு அழுதுகிட்டே பால் கொடுத்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பாப்பா கிட்ட பேசவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பாப்பா கிட்ட தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருமா, நீ இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்க நானே காரணமாயிட்டேன், நான் மட்டும் சரியான நேரத்துக்கு உனக்கு பால் கொடுத்திருந்தானா உனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அஞ்சலி குழந்தை விஷயத்துல ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கான்றதை புரிஞ்சுக்கிட்ட ரெஜினாவும் அஞ்சலி கிட்ட இப்பயாவது சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தனியா யாருக்குமே தெரியாம குழந்தைய பத்தி ரொம்பவே கோவமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீ என்ன அந்த குழந்தைய பொம்மை நினைச்சிட்டு இருக்கியா, அந்த குழந்தை நீ சொல்ற மாதிரி எல்லாம் நடந்துக்குன்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைக்காத. அது மட்டும் இல்லாம அது பச்சை குழந்தை, பால் இல்லைன்னா அது எந்த நிலைமைக்கு போகும்னு இப்பயாவது உனக்கு புரிஞ்சிச்சு இல்ல, ஆனா ஏன் அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவும் முத்தழகு கிட்ட அது பால் குடிக்க கூடாதுன்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியோ என்னமா பேசிட்டு இருக்க, அது என்னோட குழந்தை, இதுக்கப்புறமா அவ என்னோட பேச்சை மட்டும் தான் கேட்கணும், அந்த முத்தழகு கிட்ட அவ போகவே கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா போக போக அவளுக்கும் முத்தழகுக்கும் நடுவுல இருக்க அட்டாச்மெண்ட் அதிகமாகிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் ரொம்பவே கோவமா அஞ்சலி கிட்ட நீ புரியாம பேசிட்டு இருக்க, அவ எப்படி இருந்தாலும் முத்தழகோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கதை ஒளிஞ்சு நின்னு கேட்டுட்டு இருக்க தனமும் ரெஜினா மீனாட்சி முத்தழகோட குழந்தைன்னு சொல்லி சொல்றதை கேட்டுட்டு செம்மைய ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க அடுத்து என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா கேட்டுட்டு இருக்காங்க.
அப்போ இந்த பக்கமும் அஞ்சலி ரெஜினா சொன்னது கேட்டுட்டு ரொம்பவே கோபத்தோட போது நிறுத்துமா, இதுக்கப்புறமா அது முத்தழகோட குழந்தைன்னு சொல்லாத, என்னால அந்த வார்த்தையை கூட கேட்க முடியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் உண்மை கசக்கதான் செய்யும், நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் அது முத்தழகோட குழந்தை தான். அது மட்டும் இல்லாம இப்போ அவளுக்கு அவ தான் தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கா, தாய்ப்பால் மட்டும் சரியா போய் சேரலைன்னா அந்த குழந்தை எவ்வளவு ஆபத்தான கண்டிஷனுக்கு போகும்னு இப்பயாவது நீ புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அப்படி இல்லைன்னா எதிர்காலத்துல அந்த குழந்தைய வச்சு நீ செய்யணும்னு நினைக்கிற எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. ஏன்னா உன்னோட பிடிவாதத்தால ஒண்ணு அந்த குழந்தை முத்தழகு கிட்டயே ஒரேடியா போயிடும். அப்படி இல்லைன்னா யாருக்கு தெரியும் உன்னோட கொடுமை தாங்க முடியாம அதுவே போய் சேர்ந்தாலும் சேர்ந்துரும் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரெஜினா ஒருவேளை அந்த குழந்தை மட்டும் உங்ககிட்ட இல்லைன்னா இந்த குடும்பத்துல உன்னால இருக்கவே முடியாதுன்றது மட்டும் உனக்கு ஞாபகம் இருந்தா போதும். அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துல இருக்கவங்களே உன்னை அடிச்சு வெளியே துரத்திடுவாங்க, நீ ஏன் அந்த குழந்தைய கொன்னுட்டன்னு உன்னை அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அப்போ உனக்கு உதவி பண்ண நான் வருவேன்னு மட்டும் நினைக்காத, ஏன்னா ஒரு குழந்தையோட உயிர் சம்பந்தமான விஷயத்துல நீ விளையாடுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்லி சொல்ல உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க அஞ்சலியும் இப்ப நான் என்னதாம்மா பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் போற போக்க அப்படியே விட்டு குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா தேறி வரட்டும், அது மட்டும் இல்லாம குழந்தைக்கு கொஞ்ச நாள் தான் தாய்ப்பால் தேவைப்படும், அந்த தேவை முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம முத்தழகு கிட்ட இருந்து குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சிடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, ஆனா அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு அவசரப்படாம இருன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி சரிம்மா இனிமே நீ சொல்றதே நான் கேட்கறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க இப்படி பேசுறதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த தனமும் ரொம்பவே கிளியராவே மீனாட்சி பாப்பா தன்னோட பாப்பா இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அப்பனா தன்னோட பாப்பா எதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்பவே தைரியத்தோட அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அவங்களோட முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுறது எல்லாத்தையுமே தனம் கேட்டுட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி ஒரு வேளை இவ எதையுமே கேட்டிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட எப்பவும் போலயே ரொம்பவே திமிரா பேசி அவங்கள அங்கிருந்து அனுப்பலாம்னு சொல்லி பார்க்க, ஆனா அஞ்சலியும் ரெஜினாவும் பண்ண திருட்டுத்தனதால ரொம்பவே கோபமா இருந்த தனமும் அவங்க ரெண்டு பேரும் வாயை அடைக்கிற மாதிரி போது நிறுத்துங்க, இதுக்கப்புறமா என்ன பத்தி கேள்தனமா பேச உங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது, ஒழுங்கு மரியாதையா என்னோட குழந்தை எங்கன்னு மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா இவ என்ன புது கதையை ஆரம்பிக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்பட்டு ஏ உனக்கு என்னாச்சு, எதை பத்தி நீ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க உடனே தனமும் செம்ம கோவத்தோடையும் ஆத்திரத்தோடையும் ரெஜினா கிட்ட போது நிறுத்துங்க, இதுக்கப்புறமும் என்கிட்டயும் நாடகம் போடாதீங்க, நீங்க என்னென்ன கீழ்த்தனமான வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னு எனக்கு முழுசா தெரிஞ்சிருச்சு, இவ்வளோ நாள்ல நான் தான் மீனாட்சி பாப்பா என்னோட பாப்பான்னு தப்பா புரிஞ்சிட்டு இருந்தேன், ஆனா அது இப்போ உண்மை இல்லைன்னு நீங்க பேசுறத வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா மீனாட்சி பாப்பா முத்தழகு அக்காவோடது, அப்பனா என்னோட குழந்தை எது, முத்தழகு அக்கா கிட்ட இருக்க குழந்தை யாரோட குழந்தை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் நீ என்ன புரியாம பேசிட்டு இருக்க, உன்னோட குழந்தைய நாங்க என்ன பண்ணோம்னு சொல்லி சொல்ல உடனே தனமும் ரெஜினாவை பார்த்து ரொம்ப கோவமா இதுக்கப்புறமும் என்கிட்ட நாடகம் போடாதீங்க, நீங்க என்னோட புருஷன்கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் நல்லாவே கேட்டேன், நீங்க தான் என் புருஷன்கிட்ட இருந்து என் குழந்தைய வாங்கியிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கு மரியாதையை என்னோட குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அப்படி இல்லைன்னா நான் ஊரையே கூட்டி உங்க ரெண்டு பேரையுமே கேவலப்படுத்திடுவேன். அது மட்டும் இல்லாம ஊர் மக்களுக்கு மட்டும் ஒரு வேளை நீங்க இந்த குழந்தை விஷயத்துல விளையாண்டுட்டு இருக்கீங்கன்ற விஷயம் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், ஊர் மக்களே உங்களை அடிச்சே கொன்றுவாங்க, அந்த அளவுக்கு இவங்க குழந்தை விஷயத்துல சென்டிமெண்டான ஆளுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரெஜினாவும் செம்ம பயத்துல திரு திருன்னு முழிக்க உண்மை தெரியாம நான் இங்க இருந்து நகரவே போறதில்லைன்ற மாதிரி தனம் செம்ம உக்கிரமா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் முத்தல கூட தாய்ப்பால கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சதுனால மயக்கத்துல இருந்த மீனாட்சி பாப்பாவும் மயக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிச்சு முத்தழகோட முகத்தை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மீனாட்சி பாப்பா சிரிக்கிறத பார்த்தா முத்தழகு ரொம்பவே சந்தோஷப்படவே அங்க இருக்க ஸ்வர்ணமும் ஸ்வேதாவும் பூமியும் அப்பதான் நிம்மதி அடையிறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்வர்ணம் முத்தழகு கிட்ட மீனாட்சி பாப்பா இவ்வளோ அட்டாச்மெண்டா இருக்கிறத பார்த்துட்டு இவங்களை பார்த்தாதான் உண்மையான அம்மா பொண்ணு மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு கண்ணை மூடி கடவுள்கிட்ட கடவுளே எப்படியாவது முத்தழகியும் மீனாட்சி பாப்பாவையும் பிரியாம பாத்துக்கோன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா அஞ்சலியும் ரெஜினாவும் பேசின பேச்சால தனம் மீனாட்சி பாப்பா முத்தழகோட குழந்தைன்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்களோட குழந்தைய பத்தி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அஞ்சலியும் ரெஜினாவும் தனத்துக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்கோட இருக்கிறது மட்டும் இல்லாம தனம் சேகரோட பொண்டாட்டின்ற விஷயமும் சேகர் தன்னோட குழந்தைய தான் தன்கிட்ட வித்திருக்கான்ற விஷயமும் தெரிஞ்சதுனால அவங்க செம்ம ஷாக்கோட அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் மீனாட்சி பாப்பா ஒரு வழியா பசி மயக்கத்துல இருந்து கண்ணு முழிச்சிட்டாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது? தனம் தன்னோட தாய் பாசத்தால அவங்களோட குழந்தைய பத்தி மட்டும் தான் இப்ப ரெஜினா கிட்டயும் அஞ்சலி கிட்டயும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எப்பதான் தன்னோட குழந்தை யாருன்ற விஷயம் தெரிய வர்றது மட்டும் இல்லாம முத்தழகு குழந்தை மீனாட்சின்ற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்சி பாப்பாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அஞ்சலியும் ரெஜினாவையும் முத்தழகு என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம தனம் கேட்கிற அத்தனை கேள்விகளுக்கும் அஞ்சலியும் ரெஜினாவும் என்னதான் பதில் கொடுக்க போறாங்க? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.